ஏ அங்காள பரமேஸ்வரி, நேர வேலையம்மா, உனக்கு தாளாம்பு குறக்கூட உன் தலையில ஏந்தி விட்டு உனக்கு நாகம் உடம்பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட நேர வேலையிலே என் பேச்சு Periyandichi. அடியே கோழி முட்டை கண்ணழகி, அந்த கோடாளி பல்லழகி, சிங்கப்பல் வடிவழகி, சிவபூச காரியம்மா, நீ மண்ணு பிறக்க முன்ன நீ பெண்ணா பிறந்தவம்மா. என் அங்காள பரமேஸ்வரி, இன்னைக்கு கூப்பிட்டு நான் அழைக்க உன் கொடியில பிறந்த புள்ள உன்னை குளமறி அழைக்கும் போது, உன் மடியில வளர்ந்த புள்ள உன்னை மனங்கலங்கி அழைக்கும் போது, இந்த அருளோடு மிரளோடு நீ ஆலயம் போக போற. சத்தியம் தவறாம சமயம் விட்டு வரலாம சந்தோஷமாகவே என் மலையனூர் அங்காளி அவன் எப்படி வரானாக்க, உனக்கு நடல நல்லங்காயா சுடலையம்மா, சுடலையம்மா, நடு சுடல காயா இல்ல ஈஸ்வரிய மையாவளே ஆயா உனக்கு தில்ல ஆயா பணத்தை விட்டு ஏ வள.